ஹாய்டா மச்சி.
ஹாய்டா.
புதுசா மொபைல் ஃபோன் எல்லாம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாடா, எங்க அப்பா சண்டை பிடிச்சு வாங்கினது.
ஆமா ஆமா, நீ ரொம்ப ஸ்மார்ட்டா தான் மொபைல் ஃபோன் எல்லாம் யூஸ் பண்ணுவ.
ஆமாடா, நமக்கு தான் ஃபேஸ்புக் இருக்குது, வாட்ஸ்அப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, ரீல்ஸ் போடலாம், கேர்ள் ஃப்ரெண்ட் கூட எல்லாம் பேசலாம், ஃப்ரீ ஃபயர் விளையாடலாம், பப்ஜி விளையாடலாம், என்னெல்லாம் இருக்குது.
அதை விடுறா மனுஷன், இவனே இருக்கானே FBல ஆன்சி ஆன்சின்னு சொல்லி ஒரு பொண்ணை கடலை போட்டுட்டு அடுத்த லாஸ்ட் டைம் பார்த்தா அது ஆன்சி இல்லடா ஆண்டி.
சரிடா சரிடா, எனக்கு கலாய்ச்சதெல்லாம் போதும், கிளாஸுக்கு டைம் ஆச்சு, வாங்க போகலாம்.
சரிடா, வாங்க போ.
டேய் டேய், அசைன்மெண்ட் முடிச்சாடா?
ஐயோ, நான் ஃப்ரீ ஃபயர் முழுங்கிட்டேன்டா. அதனால நான் படிச்சவன் இல்லை, எழுதவன் இல்லை, அசைன்மெண்ட்டே மறந்துட்டேன்டா.
ஐயோ, டீச்சர் வராங்கடா.
இந்த வயசுல படிப்பை விட கேம் தான் முக்கியமா? போனை தள்ளி வச்சு படிக்கிற வேலையை பாருங்க.
At home.
அம்மா தண்ணி
இருக்குடா, போய் குடி.
ஏய் தம்பி, என்ன குடிச்சிய? மருந்து குடிச்சிட்டு இருக்க, நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க?
ஐயோ, நான் கவனிக்கலையே, இனி பார்த்துக்கிறேன்.
ஆமா, இன்னும் நைட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் குரூப் ஸ்டடிக்கு வராங்க.
ஆ, வர சொல்லுடா, நீங்கள் படித்தாலே போதும்.
At evening.
ஏய், செம வீடியோடா, சூப்பர்டா மச்சி. ஆமாடா ஆமாடா, போரு போரு.
பாவம் பிள்ளைங்க படிச்சுட்டே இருக்காங்க, காஃபி கொண்டு கொடுப்போம்.
ஐயோ, அம்மா வராங்கடா, ஃபோன் வச்சுடா.
The next day.
அக்கா அக்கா. சொல்லுடி, என்ன விஷயம்?
உங்க பையனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
இல்லை, ஏன் அப்படி கேட்குற?
உங்க பையன் நைட்டு குரூப் ஸ்டடி குரூப் ஸ்டடின்னு சொல்லிட்டு ராத்திரி 1 மணி 12 மணிக்கெல்லாம் என்னை கொல்ல வராங்க, என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். அதான்க்கா கேட்குறேன். ஏதாவது காற்று கருப்பு பட்டிருக்கோம், ஏதாவது கோயிலில் போய் மந்திரிங்க.
நீ வேற, அந்த பையன்கிட்ட சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறான். ஏதோ ஒரு ஃபோனுன்னு ஒரு டப்பாவை தூக்கி வச்சு சுட்டு சுட்டு விளையாடிட்டு இருக்கான். ஃப்ரீயோ ஃபயரோ ஏதோ ஒரு கேமை வச்சு விளையாடிட்டே இருக்கான்.
அப்படியா? நானும் வேற என்னன்னு நினச்சேன். உங்கள் பையனால் பக்கத்து வீட்டில் உள்ள எல்லாரோட தூக்கமும் கலைஞ்சு போயிடுது. உங்கள் பையன் ராத்திரி 1 மணி 2 மணி வரைக்கும் தூங்காமல் அப்படியே இருக்கான். இது உடம்புக்கு ரொம்ப கேடு.
சரிடி, நான் பார்த்துக்கிறேன்.
Sometime later.
டேய், நானும் அம்மாவும் மார்க்கெட் போயிட்டு வந்தேன். நாளைக்கு உனக்கு எக்ஸாம் இருக்குல்ல, இருந்து படி.
டேய் டேய், காதுல விழுதா பாரு, எப்ப பாரு போன்ல இரு.
எல்லாம் கேக்குது, நீங்க போங்க.
எப்ப பாரு மொபைல்லே இரு.
நான் கேக்குது இல்ல, நீங்க போங்க.
Sometime later.
ஐயோ ஐயோ, இந்த பையன் ஏன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான்?
இந்த அம்மா சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருக்கு.
ஆஹா, ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு சரியான ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் கிடச்சிருக்கு. இதை போட்டோம் இந்த வீடியோ நல்லா ட்ரெண்டிங்கில் போகும், நிறைய லைக்ஸ்லாம் வாங்கலாம்.
1 hour later.
என்ன இந்த அம்மா திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்கு? ஹலோ, என்னம்மா சொல்லுங்க.
ஹலோ, நாங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பேசுகிறோம். இந்த மொபைலுக்கு சொந்தக்காரங்க ரெண்டு பேர் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. அவங்க உங்களுக்கு தான் லாஸ்ட்டாக கால் பண்ணியிருக்காங்க. அவங்க கால் பண்ண டைமுக்கு கொண்டு வந்திருந்தால தான் அவங்க பிழைச்சிருப்பாங்க. சாரி, இப்போ இறந்துட்டாங்க.
அப்பா அம்மா இழந்துட்டேனே, இந்த போனே வேண்டாம்.
மொபைல் ஃபோனை தூக்கி எறிஞ்சதுக்கு அப்புறமா இவனோட லைஃப் எப்படி மாறுச்சுன்னு பார்க்கலாம். ஃபேஸ்புக் யூஸ் பண்ணிட்டு இருந்த கையால் இப்போ காலையில் எழுந்ததும் நியூஸ் ரீட் பண்ணுற பழக்கமும் இவனுக்கு வந்துடுச்சு. விளையாட்டு விளையாட்டுன்னு இருந்த பையன் இப்போ விளையாட்டெல்லாம் விட்டுட்டு நல்லா படிக்கிறான். டீச்சர்கிட்ட இருந்து நல்ல பேரும் வாங்கிக்கிறான். தெரியாத இடத்துல மாட்டிக்கிட்டா கூட நம்ம கூகுள் மேப்போட உதவியால் கரெக்டான இடத்துல சரியான நேரத்தில் போய் சேர்ந்துடுறான். குரூப் ஸ்டடிங்கிற பேரில் பேரண்ட்ஸை ஏமாற்றிட்டு மொபைல் பார்த்துட்டு இருந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸு இப்போ படிக்கிறப்ப ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவனோட ஃப்ரெண்ட்ஸும் இப்போ மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுறதில்ல. பிள்ளைகளாகிய நீங்களும் மொபைல் ஃபோனுங்களை நல்ல விஷயத்துக்கு மட்டுமே பயன்படுத்தி நல்ல வழியில் நடங்க. நன்றி.